அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Ayzal Hijab. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸோட வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரமலானுடைய நியூ அரைவல்ஸ், அதுவும் ப்ரீமியம் குவாலிட்டி. நீங்கள் எல்லாருமே ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்த ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். சைனீஸ் காட்டன் துபாயோடைய ஒரு காப்பின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணியிருந்தீங்க. இதில் வந்து இன்னைக்கு கலர்ஸ் என்னென்ன இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்னு நம்ம ஷோ பண்ண போகிறோம். அழகான பிளாக்ல பேஸ் பண்ண மாதிரி, அதில் வந்து ஃப்ளவர்ஸ் டிசைனில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர்பான ஒரு யூனிக்கான பேட்டர்னு. அதுவும் டிஎம்சி ஸ்டோன் ஒர்க்குங்க. ஸ்டோன் ஒர்க் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். ஃபேப்ரிக்கே குவாலிட்டியாக இருக்கும். உங்கள் ஃபேப்ரிக்கே வந்து 200 ருபீஸ் கொடுக்கலாம். அதுலேயும் நம்ம டிஎம்சி ஸ்டோன் ஒர்க் வச்சு ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ரமலானை முன்னிட்டு ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் 150க்கு கொடுக்க போகிறோம். யாருமே ஆஃபர்ஸை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஷோ பண்ணுற எல்லா பீஸுமே வந்து ஜஸ்ட் 150 தாங்க. எந்த பீஸ் எடுத்தாலும் 150க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பிளாக் பேஸ் பண்ணி இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் டிசைன் மட்டும் உங்களுக்கு கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இது வந்து ஒரு பிங்க் கலர் ஃப்ளவரில் வந்துடும். உங்களுக்கு என்ன கலர்ஸ் பிடிக்குதோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அவைலபிள் செக் பண்ணணும்னு நீங்கள் ஃபோட்டோக்கு வெயிட் பண்ணீங்கன்னா நீங்கள் பீசஸ் எல்லாமே சோல்ட் ஆகிடும். ஒரு அழகான ப்ரீமியம் குவாலிட்டிங்க. Imported fabric, imported cotton fabric, அதுவும் சைனீஸ் காட்டன் ஃப்ளமிங்கோ ஃபேப்ரிக்னு நம்ம சொல்லியிருப்போம் ஏற்கனவே துபாய் காட்டன் ஷாலுன்னு. அதுக்கு ஈக்குவலாக இந்தியாவில் ரெடி பண்ண ஒரு ஃபேப்ரிக்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் காட்டன் தாங்க. மேட் இன் சைனால இருந்து வந்திருக்கு. ரெடி பண்ணி உங்களுக்கு இங்கே இந்தியாவில் இம்போர்ட் ஆகிருக்கு. ரொம்ப ரொம்ப குவாலிட்டி செம்ம சூப்பர்பாக இருக்குங்க. ஃபீல் பண்ணுறதுக்கே உங்களுக்கு நல்லா இருக்கும். தலையில போட்டிருக்கிறதே உங்களுக்கு தெரியாது, தலையில இருந்தும் வழுக்காது. சைஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் ஹிஜாப் சைஸ்ல வந்துடும் உங்களுக்கு. நல்ல குவாலிட்டி வைஸ் செம்ம சூப்பர்பாக இருக்கும். இந்த குவாலிட்டியில் வாங்கின எல்லாருக்குமே தெரியும் இந்த ஃபேப்ரிக்ஸ் எப்படி இருக்கும்னு. வாங்கினவங்க எல்லாம் ரிப்பீட்டடாக இதையே கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு ஷோ பண்ணியிருக்கோம். அழகான கலர் ஷர்ட் அவைலபிள் இருக்கு. வேணுங்கிறவங்க சீக்கிரமா வாட்ஸ்அப் நம்பருக்கு புக்கிங் போட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணியிருக்கும். ஜிபே, கூகுள் பே ரெண்டு மட்டும்தான் இருக்கு. கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது. அழகான கிரே கலர், ஆஷ் கலர்ல ஒரு பீஸ். மொத்தமாக ஆறு கலர் உங்களுக்கு வந்துடும். ஆறு கலர்ல என்ன பீஸ் வேணுமோ உடனே ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கோங்க. இதுல வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்டலே வந்து சீக்கிரம் சீக்கிரம் சோல்ட் ஆகிடுது. இதுல நம்ம ஆஃபர்ஸ் கொடுக்கறதுக்காக வேண்டி சிலது வந்து ஸ்டாக் வந்து வச்சிருந்தோம். அதை மட்டும்தான் இப்போ உங்களுக்கு ஆஃபர்ஸ்ல கொடுக்குறோம். செம்ம சாஃப்டா இருக்கும் உங்க ஃபேப்ரிக். இந்த ஃப்ளவர்ஸ் கலரே பாருங்க, அவ்வளோ ஒரு சூப்பர்பா யூனிக்கா இருக்கும். இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் ஃபேப்ரிக்ல தான் காட்ட போறோம். இதுவும் பாத்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக் தாங்க. அழகான ஒரு லாவெண்டர் கலர்ல டிஎம்சி ஸ்டோன் ஒர்க் வச்சு எம்ப்ராய்டிங்ல ப்ரீமியம் காட்டன். எல்லாமே காட்டன் ஃபேப்ரிக் தான். எல்லாமே ஒரு இம்போர்ட்டட் காட்டன் ஃபேப்ரிக்ல வந்துடும் உங்களுக்கு.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன், சரிங்களா? ஃபேன்சி காட்டனில் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, எங்களுக்கு வந்து ஃபேன்சி காட்டனில் வேணும், ஃபேப்ரிக்கு தலையிலேருந்து வழுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நீங்கள் எல்லாருமே இதை தாராளமாக வந்து வியர் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கூட வழுக்கவே வழுக்காது. உங்கள் தலையில் நீங்கள் எப்படி போட்டிங்களோ அதே மாதிரி இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா லைன் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப டீசென்ட் லுக்கில் கொடுத்துருக்காங்க. கலர் செட் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகழகாக இருக்குது. என்ன கலர் பிடிக்குதோ உங்களுக்கு கிட்ட ஷோ பண்ணியிருக்கோம். உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. கால் பண்ணாதீங்க. கால் ஆல்மோஸ்ட் நம்ம எடுக்க முடியாது. அதனால கால் பண்ணாதீங்க. மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளைஸ் வரும், சரிங்களா? நம்ம கிட்ட ஹோல்சேலும் இருக்கு. ஹோல்சேல் வேணுங்கிறவங்க வந்து ஹோல்சேல் குரூப் மட்டும் இருக்கு. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் சிங்கிள் பீஸ்லாம் கேட்டிங்கன்னா கிடைக்காது. அது ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். ரீட்டைலுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து வீடியோஸை பார்த்து அதில் பிக் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு வீடியோஸ் முடிஞ்சாலும் ஏதாவது அவைலபிள் இருக்கான்னு நாங்கள் சொல்றதுக்கு உங்களுக்கு பிக்சர்ஸ் சென்ட் பண்ணுவோம் இன்ஷால்லா. நம்ம வீடியோவில் என்ன ஃபேப்ரிக், என்ன குவாலிட்டி, என்ன சைஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். வாங்குறவங்க வந்து விசாரிச்சுட்டு வாங்கிக்கோங்க. எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் கேட்டுட்டு வாங்கிக்கோங்க. வாங்கினதுக்கு பிறகு வந்து எனக்கு இது பிடிக்கல, ஃபேப்ரிக் பிடிக்கல, சைஸ் பிடிக்கலன்னா எதுவும் சொல்லாதீங்க. பிடிக்காத அளவுக்கு எதுவும் இருக்காது. எல்லாமே ப்ரீமியம்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அவைலபிள்ஸ் கலர்ஸ் உங்களுக்கு செக் பண்ணி சொல்லுவோம். நீங்கள் உடனே புக்கிங் போட்டுக்கலாம். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிங்க. துபாயில் போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா என்ன ஃபீலில் இருக்குமோ அந்த மாதிரி நம்ம இந்தியாவிலே ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். துபாய் காட்டன்லாம் பார்த்தீங்கன்னா 600 800ன்னு சொல்லிட்டு நார்மல் ஃபேப்ரிக்கே விற்கிது. நம்ம வந்து ஜஸ்ட் 150க்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்க ப்ரீமியம் குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் ஷேடில் டிஎம்சி ஸ்டோன் ஒர்க்குங்க. எல்லாமே சாதா ஸ்டோன் ஒர்க் கிடையாது. கவர்ஸ்ல இருந்து ரிமூவ் பண்ண டைம் ஆகுன்றதுக்காக வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். அதனால நான் வந்து உங்களுக்கு கவர்ஸோடவே எல்லாத்தையுமே ஷோ பண்ணியிருக்கேன். என்ன கலர்ஸ் வேணுங்கிறத வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படியும் கலர்ஸ் வந்து மூவ் ஆயிடுச்சுன்னா அதில் அவைலபிள்ஸ் கலர்ஸ் நாங்கள் சென்ட் பண்ணுவோம் இன்ஷால்லா. அதை நீங்கள் பிக் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா லைட் கனாமரம் கலரு, லைட் ஒரு சாண்டல் கலரு, அதுக்கப்புறம் ஒரு கிரே கலர், ஒரு ஆஷ் கலரும் இருக்குது. என்ன வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. என்ன பீஸ்ல வேணுங்கிறதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். 700 ரூபாய்க்கு மேலே வாங்குனீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கு, சரிங்களா? 750க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கு. 750, 750க்கு மேலே வாங்குறவங்களுக்கு இருக்கு. அதனால நல்லா வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் நல்லா கேட்டுட்டு வாங்கிக்கோங்க. 750க்கு வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்கு. அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து இதில் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பீஸ் கூட வாங்கிக்கலாம் கலந்தாப்புல.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டா இருக்குங்க. சைனீஸ் காட்டன் செம்ம சாஃப்ட். ஃபேப்ரிக்கை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே வராது. ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியில பக்காவா இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கும் சரி, அதோட டிசைனும் பாருங்க. ஃபேப்ரிக் எப்படி தெரியுமா இருக்கும்? பஞ்சு மாதிரி இருக்குங்க ஃபேப்ரிக். அவ்வளோ சாஃப்டா இருக்கும் ஃபேப்ரிக். நீங்க டச் பண்ணி பார்க்கவே அவ்வளோ ஒரு கூலிங்கான ஃபேப்ரிக்கா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இப்போ வர சம்மர் டைம்க்கு வந்து நமக்கு நல்லாவே ஒர்த்தா இருக்குங்க இந்த ஃபேப்ரிக். நீங்க எவ்வளோ நேரம் போட்டிருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஒரு கசகசப்பே இருக்காது. அவ்வளோ ஒரு சூப்பர்பான ஃபேப்ரிக்குங்க. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. லீஃப் பேட்டர்ன்ல லீஃப் பேட்டர்னுடைய கலர்ஸ் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். இப்போ பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்ல தான் கொடுத்துருப்பாங்க. இந்த லீஃப் பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலர்ஸ் சேஞ்ச் ஆகும். இது ஒயிட் பேஸ் பண்ணி வந்தது. ஆனால் இதோடைய ஃபேப்ரிக் வேற லெவல்ல இருக்கும். ஒன்ஸ் நீங்க வாங்கி வியர் பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப ப்ரீமியமா தெரியுங்க. ஒயிட் கலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு ஒயிட் வேணும். பியூர் ஒயிட்டுங்க. பியூர் ஒயிட்ல அழகான கொடி டிசைன் போட்டிருக்கு. ரொம்ப சூப்பரான ஃபேப்ரிக், ஃபேன்சி காட்டன்ல வந்திருக்கு. அதுவும் மைல்டு ஸ்டோன் ஒர்க் வச்சு. நிறைய ஸ்டோன் ஒர்க் பிடிக்காது. இப்போ எல்லாருமே டீசென்ட் ஒர்க்ல தான் போடுறாங்க. அதனால வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த லீஃப் பேட்டர்ன்ல பாத்தீங்களா கலர்ஸ் சேஞ்ச் ஆகுது. இந்த கலர்ஸ் சேஞ்சிங் வச்சு தான் நீங்க வந்து ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணணும். என்ன கலர் சேஞ்ச் ஆகுதோ, என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை வச்சு நீங்க புக் பண்ணிக்கலாம். இது ஒரு பீச் கலர் மாதிரி, ஒரு ஏற்கனவே ஒரு பிங்க் கலர் பார்த்தோம். இது ஒரு பீச் கலர், இது ஒரு டார்க் ஒரு பிங்க் கலர் மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு பர்பிள் கலர் மாதிரி ஒரு ஷேட்ல இருக்கும். இந்த லீஃப் பேட்டர்னுடைய கலர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. பாத்தீங்களா? இது பாத்தீங்கன்னா blue colour, blue colour base பண்ணி உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுல என்னென்ன கலர் பேஸ் பண்ணிருக்கோ அந்த கலர்ஸ் எல்லாமே நீங்க மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மளுடைய ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்பாக்கம் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குங்க. ஐசல் ஹிஜாப் ஃபேஷன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஹிஜாப் வந்து ஆஃபர்ல நம்ம தான் அள்ளி கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் ரமலானை முன்னிட்டு இதுக்கப்புறம் வந்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம லைக்கும் பண்ணிடுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்ஷால்லா இந்த ரமலானுக்கு வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் அந்த ஆஃபர்ஸ், ஃப்ரீ கிஃப்ட்ஸ்னு நிறைய இருக்கு. அதிரடி ஆஃபர் வேணுங்கிறவங்க வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்க வாங்க முடியும். சரிங்களா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தாங்க ஃப்ரீ ஷிப்பிங்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கும் 700க்கு மேல வாங்குறவங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா அதே ஒயிட் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு லீஃபு, ஒரு ஃப்ளவர் வச்ச மாதிரி ஃப்ளமிங்கோ ஃபேப்ரிக்குங்க. சைனீஸ் காட்டன்ல வேற லெவல்ல இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேக் அதுக்காக தான் காமிச்சிருக்கேன். எல்லாமே டேகோட வந்துடும். செம்ம சாஃப்டா இருக்குங்க. கையில நான் எடுத்து பார்க்கறதுக்கே வந்து கையில இருந்தே அவ்வளோ சாஃப்டா வலிக்கிட்டு போகுது. ஆனா வந்து தலையில வழுக்குமான்லாம் கேட்காதீங்க. தலையில போட்டாலும் உங்களுக்கு வழுக்காதுங்க. ரொம்ப சாஃப்டா இருக்குன்னு சொல்றேன். அவ்வளோ பஞ்சு மாதிரியான ஃபேப்ரிக். உங்களுக்கு ரொம்ப வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க.
நீங்கள் வந்து நல்லா கண்ணு மூடிட்டு வாங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 200க்கு அபோவ் தாங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நார்மல் ஃபேப்ரிக்கே நம்ம ஏற்கனவே சொல்லி இருப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்சி ஸ்டோன் ஒர்க்குங்க. ஸ்டோன் ஒர்க்கை பார்த்தீங்களா, ரொம்ப டீசெண்டாக ஒரு மினி மினி நல்லா வச்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ஸ்டோனுங்க இதெல்லாம். குவாலிட்டியான ஸ்டோன்ல உங்களுக்கு வந்து குவாலிட்டியான ஃபேப்ரிக்ல வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட சேனல்ல மட்டும்தாங்க ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து ஹோல்சேல் ஷாப்பும் இருக்கு, ரீட்டைலும் இருக்கு. ரீட்டைல் வேணுங்கிறவங்க வந்து வீடியோஸ் பார்த்து மட்டும்தான் புக்கிங் பண்ண முடியும். அவைலபிள் நீங்க கலெக்ஷன் சென்ட் பண்ண சொன்னீங்கன்னா அவைலபிள் சென்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? Only screenshot booking. நம்ம போடுற வீடியோஸ்ல மோஸ்ட்லி ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் தான் போயிட்டு இருக்கு. என்ன கலர்ஸ் பிடிக்குதோ உடனே உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு peach colour, light peach colour. First பார்த்தோம் ஒரு லைட் பிங்க் கலரு, இது ஒரு ப்ளூ கலரு. இந்த கலர்ஸ் எல்லாம் தெளிவாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு புக்கிங் போட்டுக்கோங்க. இது ஒரு டார்க் பிங்க் கலரு, சரிங்களா? என்னென்ன கலர் வேணுங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. கலர்ஸ் சேஞ்ச் ஆனால் வந்து திரும்பி எக்ஸ்சேஞ்ச் கேட்காதீங்க. புக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா என்கொயரியும் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு புக்கிங் போட்டுக்கோங்க. குவாலிட்டி செம்ம சூப்பர்பாக இருக்கும். குவாலிட்டிக்கு வந்து கேரண்டிங்க. செம்ம சூப்பர்பான குவாலிட்டியில் ஃபேப்ரிக்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. 150க்கு சான்ஸே கிடையாது. அவ்வளோ சூப்பர்பான குவாலிட்டி. இதுக்கப்புறம் எல்லாமே ஆஃபர்ஸில் தாங்க. நியூ நியூ கலெக்ஷன்ஸ் நல்ல ஃபுல் ஒர்க்ஸில் வந்துக்கிட்டே இருக்கு. எல்லாமே வீடியோஸில் தான் வரும். அதனால சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோஸ் கேட்டிங்கன்னா சென்ட் பண்ண மாட்டாங்க. நியூ கலெக்ஷன் ஒன்லி வீடியோஸில் மட்டும்தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கும் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.